ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, உனக்கு உன்னுடைய துணை என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் அந்த துணையானது உன்னிடம் பேசுவதற்கே தயங்குகிறது. நீயும் சில சமயம் நினைப்பாய், ஏன் நம் இவ்வளவு பாசமாக இருக்கிறோம், இவ்வளவு அன்போடு அனைத்து விஷயங்களையும் செய்கிறோம், ஆனால் எதற்காக நம்முடைய துணை நம்மை இவ்வளவு விரட்டுகிறது, நம்மிடம் பேசுவது கிடையாது, ஏன், என்ன காரணம் என்று நீ யோசிக்கும் பொழுது உன் மனவேதனையை முற்றிலும் நான் புரிந்து கொண்டேன். உன்னுடைய கதறலையும் நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் நீ பட்ட அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரு மாற்றத்தை தரவே இன்று வாராகி வந்துவிட்டேன். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒருவனுக்கு நிச்சயமாக, ஒவ்வொருவனுக்குமே நிச்சயமாக துணை என்பது தேவைதான். அது ஒரு நண்பனாக இருக்கலாம், இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு துணை, அதாவது வாழ்க்கையில் இவன்தான் எல்லாம் என்று சொல்லும் அளவுக்கு இருக்கலாம். வாழ்க்கையில் உண்மையான அன்பு கொடுக்க யாராவது ஒருவர் தேவைதான் தங்கமே. புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய துணையானது, உன்னுடைய கணவன் ஆனவன் உன்னை முன்பெல்லாம் அதிகமாகவே சந்தோஷப்படுத்தி வாழ்க்கையில் நீங்கள் இருவருமே மிகுந்த சந்தோஷத்துடன் இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது உண்மையான அன்பையே அது காட்டவில்லை என்ற பொழுது மனவேதனையில் இருக்கிறாய். என்னுடைய தங்கமான பிள்ளையே, உங்கள் வீட்டை சுற்றியும் சரிதான், உங்களை சுற்றியும் சரிதான், கந்திஷ்டிகளானது அதிகமாகவே இருக்கிறது. அதிகமாக இருக்கிறது என்றால் கொஞ்சமாகவே இல்லை, அதிகமான கந்திஷ்டிகள் இருக்கிறதுனால்தான் இது போன்ற சில மனக்குழப்பங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வருகிறது. அதனால் இது நடக்கிறதே அது நடக்கிறதே என்று போட்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்காதீர்கள். நான் அந்த கண் திருஷ்டிகளை எடுப்பதற்கு ஒரு மந்திரத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். நிச்சயமாக அந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொன்னீர்களானால் நிச்சயமாகவே அந்த ஈசனானவன் உங்களுடைய அனைத்து கண் திருஷ்டிகளையும் எடுத்து நல்ல விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களிடம் வந்து நிச்சயமாகவே சேர்ப்பான். என்னுடைய அன்பான பிள்ளையே, அது என்ன மந்திரம், எப்படி சொல்ல வேண்டும், எல்லா விஷயத்தையும் நானே உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். என்னுடைய தங்கமே, நமஸ்தேஸ்து பகவான் விஸ்வங்கராய மகாதேவாய திரிபுரங்கராய திரியம்பகாய திரிபுரங்கட்டாய திரிகாம்பிகாய காலாய காலாங்கி ருத்ராய நீலகண்டாய மித்ருஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீராம மகாதேவாய நமக.
இந்த வார்த்தையை நீ தினமும், அதாவது இந்த மந்திரத்தை தினமும் நீ உன்னுடைய மனதில் நீ சொல்லிக்கொண்டே இருந்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கெட்ட சக்திகளும் போய் நல்ல சக்திகளானது உன்னை தேடி தானாகவே வரும். எதையும் கண்டு அஞ்சக்கூடாது. எதையும் கண்டு இதுதானோ இப்படித்தானோ வாழ்க்கை என்று நினைக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக மாறும். மாறாதது என்பது ஏதாவது ஒன்று இருக்கிறதா? மாறாதது என்பது இவ்வுலகில் எதுவும் கிடையாது. நீ எதை மனம் வைக்கிறாயோ அது நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக நீ செய்வாய். காலம் முழுவதும் ஒரு விஷயத்தையும் மனதால் நம்பிக்கையோடு செய்யுங்கள். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். நம்பிக்கை இருந்தாலே போதும், வாழ்வில் எல்லா விஷயங்களையும் மாற்றிவிடலாம். நிச்சயமாக அந்த ஈசனானவன் உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து பாரங்களையும் நீக்கி உனக்கு சந்தோஷம் என்ற விஷயத்தை நிச்சயமாகவே கொடுப்பான். எக்காரணம் கொண்டும் இது நடக்கவில்லை அது நடக்கவில்லை என்று புலம்பாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களும் மாறும். இன்பமான விஷயங்களாக அனைத்துமே நடக்கும். எதை கண்டு அஞ்ச வேண்டும்? உனக்கு யாருமே இல்லையா? ஏன் நான் இல்லையா? எதற்காக நீ அஞ்ச வேண்டும்? வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மாதிரி, அதை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்தையுமே தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கொள்ளவே கூடாது. ஒரு விஷயம் இன்று உனக்கு சரியாக இல்லையா, நாளை நிச்சயமாக அதே விஷயம் உனக்கு சரியானதாக இருக்கும். என்னுடைய தங்கமே, உன்னுடைய துணையானவன் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்ளவில்லை என்றால் உங்களை சுற்றி அனைத்தும் கண் திருஷ்டிகளாக இருக்கும். நிச்சயமாக அதுதான் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நினைத்து மற்றவர்கள் பார்க்கும் பார்வைகள் தான் உங்களுக்கு இப்படி ஆகிவிட்டது. சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் நீக்கிவிட்டு சந்தோஷம் என்ற விஷயத்தை நிச்சயமாகவே நான் தருவேன். யாரை கண்டும் எப்பொழுதும் நீங்கள் இதை செய்யவில்லையே, இவர்கள் நம்முடன் இல்லையே என்று கவலைப்படக்கூடாது. நம்பிக்கை இருந்தால் போதும். நான் சொன்ன இந்த மந்திரத்தை அந்த ஈசனை நினைத்து நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக மனமிறங்கி வந்து ஈசனானவன் உனக்கு நல்லபடியான எல்லா அன்பையும் தரக்கூடிய உன்னுடைய துணையின் மனதை மாற்றுவான். என்னுடைய பிள்ளையே, காலம் காலமாக நீயும் என்னிடம் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். நானும் மௌனத்தை காட்டிக்கொண்டு தான் இருக்கிறேன். நேரமோ எந்த விஷயத்தை நீ என்னிடம் சொன்னாலும் சரிதான், அதற்கு நிச்சயமாக நல்ல நல்ல வழிகளை நான் காமிப்பேன். எதற்கும் காமிக்க மாட்டேன். எல்லா விஷயத்திலும் உன்னை அலட்சியப்படுத்துவேன். எல்லா விஷயத்திலையும் நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன் என்று ஒருபொழுதும் நினைக்காதே தங்கமே. எல்லா விஷயத்திலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை படைத்தது நான். அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதும் நான் நல்லபடியாக செய்து கொடுக்கவும் தெரியும், உன்னை எல்லா விஷயத்திலும் இருந்து காப்பாற்றி அருள் புரியவும் தெரியும். யாருக்காக நீ என்னிடம் வந்தாய்? உன்னுடைய வாழ்க்கைக்காக வந்தாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். கவலைகளை பட்டு பட்டு தேவையில்லாமல் புலம்பி தவிப்பது வீண். கவலை என்பது ஒருவனுக்கு தேவையானதா? நீயே சொல் பார்க்கலாம். கவலை என்பது ஒருவனுக்கு தேவையா? அவன் உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று வரும், திடீரென்று போகும். ஆனால் நீதான் கவலை இப்படியே இருக்குமோ அப்படியே இருக்குமோ என்று நினைக்கிறாய். அப்படி கிடையாது. வரும், திடீரென்று போகும். அதனால் எப்பொழுதும் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். இந்த நிமிஷம் இது நடந்துவிட்டது என்பதற்காக வாழ்நாள் முழுவதும் தவறான விஷயங்கள் தான் நடக்கும் என்பதை நீ நினைக்காதே. எல்லாம் மாறும். உன்னுடைய துணை நிச்சயமாக உன்னோடு அன்பாக பேசும், நல்லதே நடக்கும். இனிமேல் பார், உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன வித்தியாசமான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நீ இனிமேல் பார். நீயே பார்த்து மிரண்டு போகும் அளவுக்கு சந்தோஷமான விஷயங்களும் சகல விஷயங்களும் உனக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த வாராகி தாயானவள் உனக்கு கேட்டதையும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தருவதற்காகவே வந்திருக்கிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதேதான். நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.